அதாவது இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, எதுவும் போகிற போக்கில் அண்ணனை அவன் இவன்லாம் திட்டலையே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சம்பவங்கள் இன்றைக்கு பட்ஜெட்டின் போது நடந்திருக்கு. பிஜேபி சங்கப்பரிவார் கூட்டம் நேற்றுக்கிலிருந்தே கதற ஆரம்பிச்சிட்டாங்க, அலற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சொல்கிறது மாதிரி பிழைப்புக்கு சங்கியானவங்களை தொடங்கி பிறந்ததுலேருந்து சங்கியாக இருக்கிறவங்க வரைக்கும் நேற்றையிலேருந்து அலறிக்கிட்டே இருக்காங்க. அது ஒன்றிய நிதியமைச்சராக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இவங்க அலறலுக்கு இவங்க நிறைய காரணம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் தாண்டி ரொம்ப துணிச்சலோடு கொண்ட கொள்கை தான் முக்கியம், நீ காசு கொடுக்கணுன்றதுக்காக உன்கிட்ட இருந்து என் காசை வாங்குறதுக்காக நாங்கள் மாநில உரிமையையும் எங்கள் சுயமரியாதையையும் விட்டு கொடுக்க முடியாது, இதுதான் நாங்கள் அப்படின்னு பொட்டில் அடித்த மாதிரி சொல்கிற மாதிரியான ஒரு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட் சொல்ல வேண்டிய செய்தி என்ன, இத்தனை கோடி இதுக்கெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றதை தாண்டி முழுவதுமாக இதை பார்க்கிற போது இது வட இந்தியாவுக்கும் குறிப்பாக பிஜேபிக்கும் ஒன்றிய அரசுக்கும் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் எதை பற்றி பேசினேன்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்றுக்கிலேருந்து இந்த சங்கிகளுடைய அலறல் கதறல் அப்படிலாம் கேட்கறதுக்கு ரொம்ப இன்பமாக இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட வந்து கொஞ்சம் தமிழ் ஆர்வலர்கள் அப்படின்ற போர்வையில் இருக்கக்கூடிய சங்கிகள், நாங்கள் தான் தமிழுக்கு அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சில சங்கிகள், இது மாதிரி எல்லாரும் சேர்ந்து அதோடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக என்ன பண்ணாலும் எதிர்ப்போம், அது என்னவாக இருந்தாலும் சரி திமுக பண்ணிச்சுன்னா நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்ற கருத்தியலில் இருக்கக்கூடியவங்க தொடங்கி எல்லாருமே எதிர்க்கிறாங்க. என்னத்தையா நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னு கேட்டால், ருப்பி அப்படின்றதுல இருக்கக்கூடிய அந்த அடையாள சின்னத்தை, அந்த சிம்பலை நீங்களாம் மாற்றி, அந்த குறியீடை மாற்றி ரூன்னு போட்டுட்டீங்க, அதை தமிழை போட்டுட்டீங்க, ரூபாய்னு போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய வாதங்களை முன்னெடுத்துறாங்க. அதில் முதல் வாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேலேருந்து தொடங்கணும்ல, ஒன்றிய நிதி அமைச்சர் நமக்கு டெய்லி டயர்ட் ஆகுதுங்க, மாமியை பற்றி பேசி மாமிக்கு புத்தி சொல்லி அம்மா என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்னு கேட்டு கேட்டு நமக்கு டயர்ட் ஆகுது. இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு சொல்லணும், பிரிவினைவாதம் இது எவ்வளோ பெரிய பேரினவாதம் தெரியுமா, மொழியின் பெயரால் நீங்கள் செய்யக்கூடிய பிரிவினைவாதம் இது, ஒரு இந்தியா அப்படின்ற கட்டமைப்பவே சிதைக்க பார்க்குறீங்க, ஒரு கான்ஸ்டியூஷன் படி இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு இப்படி இந்தியாவினுடைய ரூபாய்க்கான அடையாள குறியீட்டை மாற்றுவது என்பது எவ்வளோ பெரிய பிரிவினைவாதம் தெரியுமா அப்படின்னு நீளமாக பேசியிருக்காங்க. இதில் என்னன்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இது ஒன்று தான் மாமிக்கு உறுத்தலாக இருக்குது, எல்லாம் பண்ணுறது எல்லாமே இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான். இன்னும் சொல்ல போனால் இந்தியன் கான்ஸ்டியூஷனை எடுத்துகிட்டு மனு தர்மத்தை கொண்டு வரணுன்றவங்கெல்லாம் அதை பற்றி பேசக்கூடாது. ரெண்டாவது பிரிவினைவாதமாக எப்படி நாங்கள் எங்களுடைய மொழியில் நீ எங்களை நசுக்கிற, அவமானப்படுத்துகிற, அசிங்கப்படுத்துகிற, எங்களுடைய கல்வி நிதியை கேட்டோம்னா, எங்களுக்கு வர வேண்டிய நிதியை கேட்டால், உரிமையை கேட்டால், நீ வந்து ஹிந்தியை ஏற்றுக்கணும், சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கணும், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும்னு சொல்கிற ஹிந்தி திணிப்பை எங்களால் ஏற்றுக்க முடியாது, அந்த அவசியம் எங்களுக்கு கிடையாது. அப்போ நான் உங்களை எதிர்த்து போராடுறேன்றதை காட்டணும். எப்படிலாம் காட்ட முடியும்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வெளிப்படையாக டிக்ளரே பண்ணிட்டாரு, நாங்கள் ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டில் இருக்கும், நாங்கள் மட்டும் இல்லை நீங்களும் விழித்து எழுங்கள், உங்களுக்கும் அந்த உணர்வு வரணும், இல்லைனா ஹிந்தி இதெல்லாம் காவு வாங்கிடும், போஜ்புரி, ராஜஸ்தானி, ஒரியா எல்லாத்தையும் காவு வாங்கின மாதிரி உங்கள் மொழிகளை நீங்கள் காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கு, வாங்க அப்படின்னு சொல்லி எல்லா மாநிலத்திற்கும் இந்த மொழி உணர்வை, இந்த தீயை பற்ற வைக்கிறார். அதுக்கடுத்து என்ன பண்றாங்கன்னா, திமுகவின் சார்பில் தொடர்ந்து இதற்கு எதிரான கண்டன கூட்டங்களை நடத்துறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்கள் தொடர்ந்து இதுக்கு கண்டன கூட்டத்தை எடுக்கிறாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக நிற்கிறப்ப உங்களுக்கு பதட்டம் வருது. இந்த பதட்டத்தை ஆமா நாங்க இதை எதிர்க்கத்தான் செய்யறோன்றதுக்கு போராட்டங்கள் அவசியம் இல்லை. அதில் அடையாள போராட்டங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் பண்ண வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குல்ல. அப்போ நீ எந்த அளவிற்கு நான் ஒரு ஒன்றிய அரசுனாலே என்னோட தலையில கிரீடம் இருக்கு, நான் என் ஆதிக்கத்தை செலுத்துவேன்னு சொல்றப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ மத்திய அரசுன்ற பேரை வச்சுட்டு மத்தியஸ்தம் பண்ணிக்கிட்டு இருந்த, நான் தான் முதலாளி, நான் தான் எஜமானன், நான் போடுறேன் பிச்சைன்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க, அப்படி அவசியம்லாம் கிடையாதுப்பா, நீ ஒன்றிய அரசு தான் அப்படின்னு இந்த முதல்வர் தான் உங்களை முதல்ல எந்த வார்த்தையை சொன்னால் அலறுவீங்களோ சொன்னது. தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, தமிழகம் தான் சொல்ல முடியும். ஓ, உனக்கு தமிழகம்னு தான் சொன்னால் தான் பிடிக்குதா, அப்போ நாங்கள் தமிழ்நாடுன்னு அழுத்தமாக சொல்லுவோம், ஏற்கனவே சொல்லிட்டு இருந்ததை அழுத்தமாக சொல்லுவோன்றோம். அடுத்து வாங்க, rupee அப்படின்றதுல இந்த தேவநாகரி ஸ்கிரிப்டில் தான் நீ எழுதணும்னு சொல்கிறப்ப அதெல்லாம் முடியாது, எங்களோட நிதிநிலை அறிக்கை, நீ எனக்கு காசும் கொடுக்கறது கிடையாது, உனக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி நடந்துக்கிற, நான் என்னுடைய மொழியில் இதை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். இதில் எங்கிருந்து பிரிவினைவாதம் வந்தது? அப்போ எங்கள் தாய்மொழியை நாங்கள் பயன்படுத்துவது பிரிவினைவாதம்னா, யாருடைய தாய்மொழியாகவும் இன்றைக்கு இல்லாத சமஸ்கிருதத்துக்கு 1000 கோடி கொட்டி கொடுக்குறீங்க, மற்ற மொழிகளுக்கு நயவஞ்சகமாக இருக்கீங்களே, அது பிரிவினைவாதம் இல்லையா? சொந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர்களான இஸ்லாமியர்களை தேர்தல் பிரச்சாரத்தப்ப நீ அங்கே போ, நீ இங்கே போ, உனக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, கொடுத்த இடஒதுக்கீடை வாங்கிடுவோம், இஸ்லாமியர்கள் எல்லாம் தீவிரவாதிகள்னு பேசுறீங்களே, அது பிரிவினைவாதம் கிடையாதா? ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய இந்தியாவை ஒரே இந்தியாவா மாற்றணும்னு சொல்றீங்களே, அது பிரிவினைவாதம் கிடையாதா? பல மொழிகள் பேசக்கூடியவர்களை அந்த மொழிகளையெல்லாம் அழித்து ஹிந்தி திணிப்பை, ஹிந்தி ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறீங்களே, அது பிரிவினைவாதம் கிடையாதா? இதெல்லாம் தேசாபிமானமா? எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு வர வேண்டிய நிதியை கொடுக்காம திமிரா நடந்துக்கிறீங்களே, அதுக்கு பேரு தேசாபிமானமா? தேசப்பற்றா? நீங்கள் செய்வது அனைத்துமே இந்தியாவுக்கு எதிரானது, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரானது. இப்போ மக்களுக்கும் மனுஷங்களுக்கும் ஒன்றும் செய்ய மாட்டீங்கன்னா உங்களுக்கு எதை சொன்னால் ஆத்திரம் வருதோ கோபம் வருதோ அதை நாங்கள் சொல்ல தானே செய்வோம். இதுலெல்லாம் தாண்டி இவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை.
ரூபாய் தமிழ் இல்லை உருன்னு எழுதணும், இலக்கணத்தோடு எழுதணும், முன்னாடி ஊ போடணும் அப்படின்னு ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்பு ரூபாய்ன்னு மாத்துறதுனால என்னத்தை சாதிச்சிட்டீங்க அப்படின்னு. இன்னொருத்தவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இதெல்லாம் மாற்றிட்டா மட்டும் எல்லாம் சரியாயிடுமா அப்படின்றாங்க. இதன் மூலமாக நீங்கள் எதை சாதிக்க நினைக்கிறீர்கள்? நாங்கள் ஒன்றும் சாதிக்கலை. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன்ல, பிழைப்புக்காக சங்கியானவங்கள பிறந்ததுலேருந்து சங்கியாக இருக்கிற வரைக்கும் உள்ளூரில் இருக்க சங்கிமார்கள் தொடங்கி டெல்லியில் இருக்க சங்கிகள் வரை அலறி துடிச்சு கதறி ஐயோ இது பிரிவினைவாதம்னு கத்துறீங்கல்ல, அந்த கதறலுக்காக தான், வேற ஒன்றுமே கிடையாது. அப்படியே வாங்க, இதனால் இந்த பட்ஜெட்டில் என்ன தாக்கம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு. tamilnadu என்பது ஒரு மாநிலம். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய 140 கோடி மக்கள் தொகையோடு கம்பேர் பண்ணுறப்ப நாங்கள்லாம் ரொம்ப சொற்பம் தானே. இந்த மக்கள் தொகையை கொண்ட இந்த மாநிலம் உங்கள் அளவிற்கு எங்ககிட்ட பொருளாதார வலிமை இல்லை, பேர வலிமை இல்லை, இயற்கை வளம் இல்லை, எதுவுமே இல்லை, நீ என்ன என்ன பண்ணிடுவ அப்படின்னு கேட்குறப்ப ரூ அப்படின்ற ஒரு வார்த்தையை வைத்து வட இந்திய ஊடகங்கள் தொடங்கி ஆங்கில ஊடகங்கள் வரை எல்லா ஊடகங்களும் நேற்றைக்கு இதை முக்கிய செய்தியாக போட்டு இதை என்ன நினைக்கிறார் தளபதி ஸ்டாலின் அவர்கள், cm Stalin என்ன நினைக்கிறாரு, இந்தியாவில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கதறீங்கல்ல. அப்படியாவது நாங்கள் ஏன் இதை செய்கிறோம்? ஏன் எங்கள் மீது வேற்று மொழியை திணிக்கிறீர்கள்? எதுக்கு எங்களை நசுக்க பார்க்குறீங்க? எங்கள் நிதியை நாங்கள் கேட்டால் எங்களை ஏன் கொடுமைப்படுத்துறீங்கன்ற செய்தியை, அந்த குரலை இந்தியா முழுமைக்கும் வலுப்படுத்துவதற்கு பயன்பட்ட அந்த இடம்தான், அந்த பொருள்தான், அந்த ஆயுதம்தான் ரூபாய், வேற ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் பயன்படுத்தி இன்றைக்கு பட்ஜெட்டில் மிக முக்கியமாக அடுத்த செய்தியை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அது மிக வலுவான செய்தி. நிச்சயமாக தமிழர்கள் நம்ம யாரு dravidamனு பேசுறோமே, என்னத்தை dravidamனு பேசி செஞ்சிட்டீங்கன்னு கேட்குறாங்கல்ல, அந்த dravidam உள்ளபடியே இந்த மண்ணில் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா நிதி அமைச்சர் சகோதரர் thangam thennarasu அவர்கள் அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறாருன்னா, நம்மளுடைய கல்வி நிதி 2152 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு கொடுக்க மாட்டேங்குது. அப்படி கொடுக்காததால் நம் பிள்ளைகளுடைய கல்வி பாதிக்கப்படுது, ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளங்கள் பாதிக்கப்படுது. இதை அனைத்தையும் கருத்தில் கொண்டு tamilnadu அரசு, அதாவது tamilnadu முதலமைச்சர், நாமே நம்முடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக 2000 கோடியை இந்த பட்ஜெட்டில் ஒதுக்குகிறோம். நிதி சுமை இருக்கு, பிரச்சனை இருக்கு, எது இருந்தாலும் சரி நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு tamilnadu முதல்வர் செய்வதற்கான காரணம், எங்களுக்கு நிதி சுமையே இருந்தாலும் சரி, காசே பத்தலனாலும் சரி, ஆனால் எங்களுடைய இருமொழி கொள்கையை எங்களால் உங்களுக்கு விட்டுத்தர முடியாது என்ற செய்தியை முதல்வர் சொல்லுகிறார். முதல்வரோடு தமிழ்நாட்டு மக்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்படின்னு சகோதரர் thangam thennarasu அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்றாரு. இது சொல்லக்கூடிய செய்தி என்ன? காசு எங்க காசு தான், அதை எப்படினாலும் எந்த வகையில் போராடினாலும் நாங்கள் வாங்கிக்க போறோம். ஆனால் அதை வாங்குவதற்காக நீங்க சொல்ற மாதிரி மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏத்துக்க முடியாது.
ஏன்னா அந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்காததுனால தான் tamilnadu இந்த நிலைமையில் இருக்குன்னு சொன்னால் இது எங்களுடைய சுயமரியாதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இப்போ நீங்கள் கேட்கலாம், இதுக்கும் திராவிடத்துக்கும் என்ன சம்பந்தம்னு. நாடாளுமன்றத்தில் நின்று கொண்டு தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார் periyar, பேரு சொல்லலை அந்த அம்மா பயந்துகிட்டு அப்படி அலறாங்கல்ல. தமிழுக்கு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் தெரியுமா? தாய்மொழி தமிழை உயர்த்துவதற்கு பிஜேபி என்ன செய்திருக்கிறது தெரியுமா? மோடி என்ன செய்திருக்கிறார் தெரியுமான்ட்டு தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுறீங்க. அந்த தமிழில் ரூபாய்க்கு ரூன்னு நாங்கள் பயன்படுத்தினா அது உங்களுக்கு பிரிவினைவாதமாக தெரியுதுன்னா, தந்தை periyar தான் சொன்னாரு, நாம் திராவிடர் கழகம் என்பதற்கு பதிலாக தமிழர் கழகம்னு வச்சா நானும் தமிழன் தான் வண்டியில் ஏறிடுவாங்க. ஆனால் ஆரியர்கள் பார்ப்பனர்கள் dravidam என்று சொன்னால் கிட்ட கூட வரமாட்டாங்க. அப்ப அவர்கள் வேறு என்பதை நாம் அந்நியப்படுத்தி காட்டணும்னா, யாரால் நாம் அடிமைப்படுத்தப்பட்டோம்னு தெரியணும்னா, தமிழர் என்று சொல்லுகிற போது நானும் தமிழ் பேசுறேன்னு வர்றவங்க திராவிடர் என்று சொன்னால் எட்டி நிற்பாங்க. அப்ப இது அப்பட்டமான ஆரிய திராவிட போர். அதுக்கு இவங்க தமிழன்ற முகமூடியெல்லாம் போட்டு பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கு முகமூடி கிழிந்து தொங்குகிறது. தமிழர்களுடைய, தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய கல்வியை நாசமாக்கக்கூடிய பிஜேபியும் பார்ப்பனியமும் ஒன்றியமும் தனியாக நிற்கிறது. tamilnadu இன்றைக்கு வட இந்தியாவுக்கு பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய உரிமையை நீங்க யாருக்காக விட்டு தராதீங்க. இருமொழி கொள்கையால் நாங்கள் உயர்ந்திருக்கோம், எங்களை பார்த்து நீங்க கத்துக்கங்க. மகாராஷ்டிரால ஒரு ஏர்டெல் கம்பெனிக்குள்ள போனா எல்லா அலுவலர்களுக்கும் ஹிந்தி தான் தெரிஞ்சிருக்கு, தாய்மொழியான மராட்டியம் தெரியல. அப்போ உங்கள் மராட்டியம் எங்கே என்ற குரலை தமிழ்நாட்டால் இன்றைக்கு மகாராஷ்டிரா பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் செய்திருக்கக்கூடிய இந்த செயல் என்பது இந்தி போரா, மீண்டும் நீங்கள் மொழி போற தொடங்குறீங்களா, இந்தியை எதிர்த்து போறான்னு கேட்குறாங்க. ஆமா, அந்த நிர்பந்தத்திற்கு நீங்கள் எங்களை தள்ளினால் எப்படி எங்களுக்கான பட்ஜெட்டை, எங்களுக்கான நிதியை கஷ்டப்பட்டாவது நாங்களே ஒதுக்கிக்கிறோம்னு சொல்கிறோமோ, எங்கள் பிள்ளை நான் படிக்க வச்சுப்பேன், நீ காசு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு முதுகெலும்பு இருக்கு, உனக்கு நாங்கள் லாபி பாட முடியாதுன்னு சொல்லக்கூடிய துணிச்சல் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இருக்குன்னு சொன்னால் அதற்கு பெயர்தான் dravidam. ஆரிய திராவிட போரினுடைய மிக முக்கிய பகுதியான இந்த மொழி போரை தொடங்குவதற்கோ அல்லது தொடக்குவதற்கு நீங்கள் எங்களை ஆயத்தப்படுத்த நினைத்தாலும் கூட அது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. இப்பயும் கூட நாங்கள் திருந்த மாட்டோம், காசை கொடுக்க மாட்டோம்னு சொன்னால் அதை போராடி வெல்வதற்கு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய திராணி இருக்கிறது, துணிச்சல் இருக்கிறது அப்படின்றதான் இந்த பட்ஜெட் சொல்லுது. அதை தாண்டி மக்கள் நல்வாழ்வுத்துறையாக இருக்கட்டும், மீன்வளத்துறையாக இருக்கட்டும், அதே போல் சமூக நலத்துறையாக இருக்கட்டும், பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, ஆதி திராவிட பழங்குடியினர் நலன் என்று பல விஷயங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எந்தெந்த துறைக்கு எவ்வளவு நிதி என்பதை தாண்டி ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட் சொல்லக்கூடிய செய்தியை நேற்றைக்கு முதல்வர் ஒரே வரியில் சொன்னார், எல்லோருக்கும் எல்லாம். அதுதான் தமிழ்நாட்டினுடைய திராவிட அரசியல். இதை மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.